அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் முப்பத்தி ஒன்று, அறிவுடைமை அதிகாரத்தில் நாலாவது பழமொழி, பழமொழி இருபத்தி ஒன்பது. ஆணம் உடைய அறிவினார் தம் நலம் மானும் அறிவினரை தலைப்படுத்தல், மானமர் கண்ணாய் மறம் கெழு மாமன்னர் யானையால் யானை யாத்தற்று. மான்களே உன்னுடைய கண்ணை பார்த்தால் விரும்பும், அப்படிப்பட்ட அழகிய கண்ணை உடைய பெண்ணே என்று ஒரு பெண்ணை பார்த்து சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? மனதில் உறுதியும் அறிவினால் ஏற்பட்ட முதிர்ச்சியும் உள்ள அறிஞர்கள் தமக்கு சமமாக இருக்கக்கூடிய கல்வி அறிவு உள்ள ஒரு அறிஞரையே தம்மிடம் சேர்த்துக் கொள்ளுவார்கள். இது எப்படி இருக்கிறது என்றால், வீரம் பொருந்திய பேரரசர்கள் யானையை கொண்டே யானையை பிடிப்பதற்கு ஒப்பாகும் என்று சொல்கிறார். அறிவுடையார் அறிவுடையாரையே சேர்த்து கொள்வார் என்பது இதன் உட்பொருள். நல்ல மதிநுட்பமும் அறிவு திறமும் உடைய பெரியவர்கள் தங்களுக்கு சமமாக இருக்கக்கூடிய அறிவுள்ளவர்களையே தம் அருகிலே வைத்துக் கொள்ள விரும்புவார்கள். தமக்கு சமமாக அல்லது தமக்கு மேலாக அறிவுள்ளவர்களை கூட கூட வைத்துக் கொள்வார்கள் வழி தம்மை விட அறிவு குறைவானவர்களை பக்கத்தில் வைக்க மாட்டார்கள் சிறந்த அறிவுடையார்கள். எப்படி என்றால், யானையை பிடிப்பதற்கு யானையை கொண்டே அரசர்கள் யானையை பிடிப்பது போல என்று சொன்ன பழமொழியை பார்த்தோம். மீண்டும் ஒரு முறை பழமொழி: ஆணம் உடைய அறிவினார் தம் நலம் மானும் அறிவினரை தலைப்படுத்தல், மானமர் கண்ணாய் மறம் கெழு மாமன்னர் யானையால் யானை யாத்தற்று. நன்றி, வணக்கம்.